ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, உலக புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவில் தரிசனம் பண்ண போகிறீங்கன்னா ஐயப்பனுடைய அருள் கிடைக்க நீங்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ண வேண்டிய இருபத்தி ரெண்டு விதிகள் பற்றி பார்க்கலாம். சும்மா வந்து நானும் சபரிமலைக்கு போயிட்டு வந்தேன், பிரயோஜனமே இல்லை. இந்த இருபத்தி ரெண்டு ரூல்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் ஐயப்பனுடைய முழு தரிசனமும் உங்களுக்கு கிடைக்கும். சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மண்டல பூஜைக்காக எண்ணிக்கை திறந்திருக்காங்க. கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஐயப்ப பக்தர்கள்லாம் மாலை அணிந்து நாற்பத்தி ஒரு நாள் கடும் விரதத்தை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. சபரிமலை என்பது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண பயணம்லாம் கிடையாதுங்க. இது வந்து ஒழுக்கத்தையும் மனதின் கட்டுப்பாட்டையும் பலப்படுத்தும் ஒரு பெரிய தவம் கூட சொல்லலாம். உங்கள் சபரிமலை பயணம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மிக சிறப்பாக அமையணும்னா நீங்கள் இந்த விரதத்தின் அப்போது சில முக்கியமான விதிமுறைகள்லாம் கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த விதிகளை முறையாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஐயப்பனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக முழுமையாக கிடைக்கும் சொல்கிறாங்க. மாலை அணிவது முதல் மாலையை வந்து கழட்டுற வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய இருபத்தி ரெண்டு ரூல்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நாள் பார்க்க தேவையில்ல சொல்கிறாங்க. அதாவது கார்த்திகை முதல் நாள் அல்லது மார்கழி மாதத்தோடைய முதல் நாளில் மாலை அணியும் போது நல்ல நேரம் நட்சத்திரம் பார்க்க தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. கார்த்திகை முதல் நாளுக்கு பிறகு மாலை அணிபவர்கள்லாம் கண்டிப்பாக நாள் நேரம்லாம் பார்த்து தான் மாலை அணிவது நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தனிச்சையாக மாலை அணியக்கூடாத சொல்கிறாங்க. பெற்றோர், மனைவி உள்ளிட்ட குடும்பத்துடைய சம்பந்தத்துடன் மட்டுமே மாலை அணிய வேண்டும் சொல்லியிருக்காங்க. மாலையை வந்து முதல் நாள் பாலில் ஊற போட்டு அடுத்த நாள் தான் அணியணும் சொல்லியிருக்காங்க. உடைகளையும் தண்ணீரில் நனைத்து உலர்த்திய பிறகே அணிய வேண்டும் சொல்லியிருக்காங்க. எக்காரணத்தை கொண்டும் புத்தாடைகள் அணியக்கூடாது சொல்லியிருக்காங்க. கார்த்திகை முதல் தேதியில் மாலை அணிய முடியாதவர்களாம் அந்த மாதத்தில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் புதன் சனிக்கிழமைகளில் மாலையை அணிந்து கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. மாலையை தயார் பண்ண அப்புறமா கோவில் அர்ச்சகரிடம் பூஜை செய்துவிட்டு பதினெட்டு ஆண்டுகள் சபரிமலைக்கு சென்ற குருநாதரிடம் கொடுத்து அவருடைய சொல் பேச்சை கேட்டு நடந்து மாலை அணிந்து கொள்ள வேண்டும் சொல்லியிருக்காங்க. அவரே வந்து உங்களை வழிநடத்தி செல்வார் சொல்லியிருக்காங்க. மாலை அணிந்த அப்புறமா காலையிலையும் மாலையிலையும் நிச்சயமாக குளித்து விட வேண்டும். நீலம், கருப்பு, பச்சை வண்ண ஆடைகளை அணியலாம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக துண்டு அணிவது அவசியம் சொல்லியிருக்காங்க. உங்கள் எண்ணம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஐயப்பனே நிறைந்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அனைத்திலும் ஐயப்பனே கூடி கொண்டிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. முடி வெட்டவே கூடாதா சொல்லியிருக்காங்க. எண்ணெய் தேய்த்து குளிப்பது, சோப்பு உபயோகித்து குளிப்பது கூடவே கூடாது சொல்லியிருக்காங்க. சோப்பும் யூஸ் பண்ணக்கூடாது, எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. வீண் பொழுதுபோக்குகளில் ஈடுபடக்கூடாது. அரட்டை, கெட்ட சிந்தனைகளை மனசில் ஏற்றக்கூடாது. வெற்றிலை பாக்கு பழக்கமோ பகலில் தூங்குவதும் கூடவே கூடாது. அதுக்கப்புறம் இரவிலும் தாங்கள் அணிந்திருக்கும் துண்டை விரித்து மட்டுமே உறங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க.
மெத்தை, தலையணை உள்ளிட்டவற்றை பயன்படுத்தக்கூடாது சொல்லியிருக்காங்க. புகை, மது, மாமிசம், காம சிந்தனை இருக்கவே கூடாது. சபரிமலையில் காடு மலையை கடந்து செல்ல வேண்டும் என்றாலும் செருப்பு அணியவே கூடாது, பார்த்துக்கோங்க. மாதவிடாய் ஆன பெண்களுக்கு அருகில் செல்வது, வீட்டில் இருப்பது, அவர்களை பார்ப்பது கூடாது சொல்லியிருக்காங்க. பூ புனித நீராட்டு விழா, துக்க நிகழ்ச்சி, குழந்தை பிறந்த வீடுகளுக்கு மாலை அணிந்தவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் செல்லக்கூடாது. ஆண் பக்தர்களை வந்து ஐயப்பா என்று அழைக்கணும். பெண் பக்தர்களை வந்து மாளிகை புறத்தம்மன் என்று அழைக்கணும். சிறுவர் சிறுமிகள்லாம் மணிகண்டா என்று அழைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஒரு பக்தர் மற்றொரு பக்தரை சந்திக்கிறப்போ பேசும் முன்பும் ஆகட்டும், பேசிய பின்பும் ஆகட்டும் Swamiye Saranam Ayyappa அப்படின்னு சொல்ல வேண்டும் சொல்லியிருக்காங்க. வீட்டில் இருந்து யாத்திரை செல்லும் பக்தர்களாக நேரடியாக சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு தான் செல்ல வேண்டும் சொல்லியிருக்காங்க. தரிசனம் முடிந்த அப்புறமா நேராக வீட்டுக்கு தான் வர வேண்டும் சொல்லியிருக்காங்க. பயணம் முடிந்த பின் பிற கோவில்கள் அல்லது சுற்றுலா இடங்களுக்கு செல்வது தவிர்க்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ நண்பர்களே, குருநாதர் வழிகாட்டுதலையும் ஐயப்பனுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று இந்த இருபத்தி ரெண்டு ரூல்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் சபரிமலை பயணம்லாம் முழுமையான அருளோடு அமைதியோடு நிறைவடையும்ட்டு குருமார்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், நம்ம சபரிமலையில் போகிறவங்க நோய் தொற்றுக்கு வந்து அபாயம் இருக்குது. அதாவது கேரளாவில் மூளையை தின்னக்கூடிய அமீபா என்ற நோய் பார்த்திங்கன்னா பரவிட்டு இருக்கு. முக்கியமாக நீர்நிலைகளை குளிக்கிறப்போ அந்த நீர்நிலைங்களுக்கு தண்ணீர் பார்த்திங்கன்னா மூக்குள்ள போகாமல் பார்த்துக்கோங்க. அப்படி போச்சுன்னா டேரெக்டாக வந்து மூளையை பாதிக்கும். அதனால் வந்து உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீர்நிலைகளை குளிக்கிறப்போ உஷாராக குளிங்க. சுகாதாரத்தை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஒழுக்கத்தை கடைப்பிடிங்க. முக்கியமாக வந்து அப்பப்போ கை கழுவுங்க. நீர்நிலையங்களை குளிக்கிறப்ப பாதுகாப்பாக குளிங்க. Swamiye Saranam Ayyappa. உங்கள் பயணங்கள் சிறப்பாக அமைய ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.